பாலபாரதி, தற்பொழுது கேரள அரசானது உச்சநீதிமன்றத்தில் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது. அதில் ஐம்பத்தோரு பெண்கள் தரிசனம் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஐம்பத்தி ஒரு பெண்கள் வழிபாடு நடத்தியது நல்ல விஷயம். ஆனால் கேரள மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் வந்து கடுமையான எதிர்ப்பை இன்னைக்கு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சாதாரணமாக தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய ஆண் பக்தர்கள் எல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்லை. இது வந்து ஐயப்பனை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான். மேலும் மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இந்த மாநில அரசு அமல்படுத்துகிறது அப்படின்னு அந்த மாநிலத்தில் பேசியிருந்தாக்கா அது இன்னும் அந்த தீர்ப்புக்கு சாதகமாக இருந்திருக்கும். ஆனால் அவர் வந்து அதுக்கு நேர் எதிராக அங்கே போய் பேசுறாரு. ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே வந்து இந்திய நாட்டினுடைய பாரத பிரதமர் மதிக்கலை அப்படிங்கிறதான் காட்டுது. அது ஆனால் அதுக்கு பதிலாக கேரள மாநில அரசு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சோ அதை அமுல்படுத்துவதற்கு கடுமையான முயற்சியை பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் ஐம்பத்தி ஒரு பெண்கள் அங்கே போக முடிஞ்சிருக்கு. மேலும் வந்து இது மாதிரியான அரசினுடைய சம்பந்தப்பட்ட எல்லா கோவில்களையும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சமமாக வழிபடுவதற்கான உரிமையை உச்சநீதிமன்றம் கேரள மாநில அரசு தொடர்ந்து அதை அமுல்படுத்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கருத்து.
பாலபாரதி, நீங்கள் குறிப்பிட்டது போல அங்கு வீணாக ஒரு கலவரத்தை ஆர்எஸ்எஸ் பாஜக ஏற்படுத்துவதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் பல பெண்கள் அத்துமீறி நுழையக்கூடிய காட்சிகளையும் இந்து அமைப்புகளினுடைய மனதை புண்படுத்தக்கூடிய ரீதியில் அங்கு செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்து மக்களினுடைய மனதை யாரும் புண்படுத்தலைங்க. அதாவது இது வந்து நீதிமன்றம் சொல்லி இருக்கு. நீதிமன்றம் வந்து ஆண் பெண் சமம் அப்படிங்கிற கருத்துல சொல்லுகிற பொழுது அதுக்கு மாறாக வந்து உச்ச நீதிமன்றத்துல தான் போய் இவங்க மாற்று கருத்து இருக்கவங்க சொல்லணுமே தவிர அங்க போகக்கூடிய பெண்கள் அத்துமீறி எப்படி நுழைய முடியும்? நீதிமன்றமே சொன்ன பிற்பாடு அத்துமீறல் என்பது வரல. ஆகவே நீதிமன்றத்திற்கு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அங்கு பெண்கள் செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பை அந்த மாநில அரசு வந்து இன்னைக்கு ஒரு கடுமையான ஒரு போராட்டத்துக்கு மத்தியில தான் இந்த ஐம்பத்தி ஒரு பெண்களுமே போயிருக்கிறாங்க. ஆகவே வந்து இது பெண்கள் விரும்பிய பெண்கள் தானே போக போறாங்க. விரும்பாத பெண்கள் போறதா இருந்தாக்கா இந்நேரம் ஐம்பத்தி ஒண்ணுங்கிற எண்ணிக்கையை தாண்டி போயிருக்கும். ஆகவே விரும்பி செல்லக்கூடிய அந்த பெண்களுக்கு அந்த மாநில அரசு ஆதரவு கொடுக்குது. ஆகவே இது இந்துக்களினுடைய மக்களை அல்லது அவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய செயலே அல்ல. இந்து மதம் என்பது இன்றைக்கு பெண்களுக்கான சீர்திருத்தங்களை ஏற்றுக்கொண்ட ஒரு மதம் தான். எனக்கு முன்னாடி பேசியவங்க குறிப்பிட்டது மாதிரி குழந்தை திருமணம், அதே மாதிரி கோவிலில் பெண்களுக்கு பொட்டு கட்டி விடுவது, இது போன்ற பழமையான நடவடிக்கையெல்லாம் மாற்றப்பட்டு சட்டங்கள் வந்த பிற்பாடு அதையும் இந்து மதம் ஏற்றுக்கொண்டுதானே இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆகவே இந்து மதம் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கே சொந்த மதம் அப்படின்னு பாக்குறதுங்கிறது இன்னைக்கு பொருத்தம் அல்ல. ஆகவே இது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. ஆண்களும் பெண்களும் ஆன்மீகத்துல சரிசமமாக வழிநடத்தப்பட வேண்டும் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான் சாதாரண நம்ம எல்லாரும் இருக்கிறோம். ஆகவே அந்த தீர்ப்பை அமல்படுத்துவதில் கேரள அரசுக்கு மத்திய பாஜக அரசு உதவி செய்யலை என்பது மட்டுமல்ல, ஐயப்பனை வீணாக அரசியலில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சட்டம் ஒழுங்கை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையை தான் அவங்க மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி பாலபாரதி.